நாம் இதுவரை அறிந்திருந்த போர்க்களங்கள் இனி இல்லை. திரைக்குப் பின்னால் உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் மனிதகுலத்தின் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஆயுதங்களை ரகசியமாக உருவாக்கி வருகின்றன. ரேடார்களுக்கு தப்பி வானில் பறக்கும் விமானங்கள் முதல் உங்கள் மனதையே கட்டுப்படுத்தக்கூடிய தொழில்நுட்பங்கள் வரை இன்று நாம் பார்க்கப் போகும் இராணுவ ரகசியங்கள் போரின் விதிகளை மட்டுமல்ல, நமது எதிர்காலத்தையே மாற்றி எழுதக்கூடியவை. வாங்க, நாம் அறியாத அந்த ரகசிய உலகிற்குள் நுழைவோம். இன்றைய உலகில் ஒரு நாட்டின் பலம் என்பது அதன் இராணுவ பலத்தில்தான் அடங்கியிருக்கிறது. அந்த பலத்தின் உச்சமாக சில நாடுகள் கற்பனைக்கு கூட எட்டாத பயங்கரமான ஆயுதங்களை ரகசியமாக உருவாக்கி வருகின்றன. இவற்றில் சில உலக அரங்கில் வெளிப்படையாக பேசப்பட்டாலும் பல திட்டங்கள் இன்றும் மர்மமாகவே தொடர்கின்றன. இன்று அந்த ரகசிய திரையை விலக்கி உலகின் 5 அதிர்ச்சி தரும் இராணுவ உபகரணங்கள் மற்றும் திட்டங்களைப் பற்றி விரிவாக பார்க்கலாம். போர்க்களத்தில் ஜெயிக்க வேண்டும் என்றால் எதிரிக்கு தெரியாமல் தாக்குவதுதான் சிறந்த வழி. இந்த ஐடியாவின் உச்சகட்ட தொழில்நுட்ப வடிவம்தான் ஸ்டெல்த் விமானங்கள். இவை எதிரி நாட்டு ரேடார்களின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு அவர்களின் எல்லைக்குள் நுழைந்து மிக முக்கியமான இலக்குகளை தாக்கிவிட்டு திரும்பும் திறன் கொண்டவை. இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் அமெரிக்காவின் B-2 spirit குண்டுவீச்சு விமானம். பறக்கும் இறக்கை போன்ற அதன் தனித்துவமான வடிவமைப்பு மற்றும் ரேடார் அலைகளை உறிஞ்சும் சிறப்பு பூச்சு இதை வானத்தில் பறக்கும் ஒரு சிறிய பறவை போல ரேடாருக்கு மிகச் சிறியதாக காட்டும். சுமார் 11,000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் வரை வழியில் எரிபொருள் நிரப்பாமலேயே பறக்கும் திறன் கொண்ட இந்த விமானம் 40,000 பவுண்டுகள் எடை கொண்ட ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடியது. அதாவது ஒரே ஒரு B-2 விமானத்தால் எதிரி நாட்டின் 80 வெவ்வேறு இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கி அழிக்க முடியும். பல ஆண்டுகளாக இந்த தொழில்நுட்பத்தில் அமெரிக்கா மட்டுமே அசைக்க முடியாத சக்தியாக இருந்தது. ஆனால் ஆட்டம் இப்போது மாறிவிட்டது. சீனாவின் சியான் A20 என்ற புதிய ஸ்டெல்த் குண்டுவீச்சு விமானம் அமெரிக்காவின் ஆதிக்கத்திற்கு நேரடி சவாலாக உருவாகி வருகிறது. A20 பற்றிய பல தகவல்கள் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்தாலும் இதுவும் B-2 விமானத்தைப் போலவே ஒரு பறக்கும் இறக்கை வடிவமைப்பைக் கொண்டிருக்கும் என்றும் அணு ஆயுதங்கள் உட்பட சுமார் 20,000 முதல் 30,000 பவுண்டுகள் வரையிலான ஆயுதங்களை சுமந்து செல்லும் என்றும் இராணுவ ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். இதன் மூலம் சீனாவின் இராணுவ சக்தி அதன் எல்லைகளைத் தாண்டி பசிபிக் பெருங்கடல் மற்றும் அதற்கும் அப்பால் விரிவடையும். ஒரு காலத்தில் அமெரிக்காவின் தனிப்பெரும் பலமாக இருந்த இந்த தொழில்நுட்பம் இன்று ஒரு புதிய உலகளாவிய அதிகாரப் போட்டியின் மையமாக மாறியிருக்கிறது. வேகம் போர்க்களத்தில் வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம் இதுதான்.
ஒலியை விட 5 மடங்குக்கும் அதிகமான வேகத்தில், அதாவது ஒரு நொடிக்கு பல கிலோமீட்டர்கள் பயணிக்கும் ஒரு ஆயுதத்தை கற்பனை செய்து பாருங்கள். அதுதான் ஹைப்பர்சோனிக் ஏவுகணை. இந்த ஏவுகணைகளின் வருகை இன்றைய வான் பாதுகாப்பு அமைப்புகளையே ஒட்டுமொத்தமாக பயனற்றதாக மாற்றிவிடும் சக்தி கொண்டது. இந்த தொழில்நுட்பத்தில் ரஷ்யா ஒரு முன்னோடியாக இருக்கிறது. ரஷ்யாவின் அவன்கார்ட் என்ற ஹைப்பர்சோனிக் கிளைடு வாகனம் ஒலியை விட 27 மடங்கு வேகத்தில் பயணிக்கக்கூடியது என்று சொல்லப்படுகிறது. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையில் பொருத்தப்பட்டு ஏவப்படும் இந்த வாகனம் வளிமண்டலத்திற்குள் மீண்டும் நுழைந்த பிறகு இலக்கை நோக்கி பாயும்போது தன் பாதையை மாற்றிக்கொண்டே இருக்கும். இதனால் இதன் பாதையை கணித்து இடைமறித்து தாக்குவது என்பது தற்போதைய தொழில்நுட்பத்தில் கிட்டத்தட்ட சாத்தியமே இல்லை. உலகில் முதல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைப் படையை தாங்கள் செயல்பாட்டிற்கு கொண்டு வந்துவிட்டதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. இந்த போட்டியில் அமெரிக்காவும் சீனாவும் சும்மா இல்லை. அமெரிக்கா டார்க் ஈகிள் என்ற தனது தரைவழி ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை 2025ஆம் ஆண்டுக்குள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர தீவிரமாக வேலை செய்து வருகிறது. மறுபுறம் சீனா ஏற்கனவே DF-17 போன்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை தனது படைகளில் சேர்த்துள்ளது. இந்தியா கூட ரஷ்யாவுடன் இணைந்து பிரம்மோஸ் 2K என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை உருவாக்கும் திட்டத்தை மீண்டும் கையில் எடுத்துள்ளது. இது மணிக்கு 8000 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் பாயும் திறன் கொண்டதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஹைப்பர்சோனிக் ஆயுதப் போட்டி வல்லரசு நாடுகளுக்கு இடையே ஒரு புதிய மற்றும் அபாயகரமான பனிப்போரை தொடங்கி வைத்திருக்கிறது. உலக இராணுவ அரங்கில் இந்தியாவும் தனது முத்திரையை ஆழமாக பதித்து வருகிறது. உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட இரண்டு சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் உலக அரசியலில் அதன் இடத்திற்கும் அடித்தளமாக விளங்குகின்றன. முதலில் அக்னி 5. இது இந்தியாவின் முதல் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை ICBM. 5000 கிலோமீட்டருக்கும் அதிகமான தொலைவில் உள்ள இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது. இதன் முக்கியத்துவம் வெறும் தூரத்தில் மட்டும் அடங்கியிருக்கவில்லை. சமீபத்தில் திவ்யாஸ்திரா என்ற பெயரில் நடந்த சோதனையில் அக்னி 5 ஏவுகணை மீர்வ் தொழில்நுட்பத்துடன் வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டது. MIRV multiple independently targetable reentry vehicle தொழில்நுட்பம் என்பது ஒரே ஏவுகணையில் பல அணுகுண்டுகளை பொருத்தி வெவ்வேறு இலக்குகளை ஒரே நேரத்தில் தாக்கும் திறனை கொடுப்பதாகும். இந்த வெற்றி இந்தியாவை அமெரிக்கா, ரஷ்யா, சீனா போன்ற மிகச்சில நாடுகள் மட்டுமே அங்கம் வகிக்கும் ஒரு எலிட் கிளப்பில் சேர்த்துள்ளது. இது சீனாவின் இராணுவ வளர்ச்சிக்கு ஒரு வலுவான பதிலடியாகவும் இந்தியாவின் அணுசக்தி தடுப்பு திறனை பல மடங்கு அதிகரிப்பதாகவும் அமைந்துள்ளது.
அடுத்ததாக பிரம்மோஸ். இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உருவாக்கிய இது உலகின் வேகமான சூப்பர்சோனிக் பயண ஏவுகணைகளில் ஒன்று. தரை, வான், கடல் மற்றும் நீர்மூழ்கிக் கப்பல்கள் என எல்லா இடங்களிலிருந்தும் இதை ஏவ முடியும் என்பது இதன் தனிச்சிறப்பு. எதிரிகளின் வான் பாதுகாப்பு அமைப்புகளால் எளிதில் தடுக்க முடியாத வேகத்திலும் தாழ்வாக பறக்கும் திறனாலும் பிரம்மோஸ் ஒரு தவிர்க்க முடியாத ஆயுதமாக இருக்கிறது. சமீபத்தில் பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு பிரம்மோஸ் ஏவுகணைகளை இந்தியா ஏற்றுமதி செய்துள்ளது. மேலும் பிரம்மோஸ் NG next generation என்ற பெயரில் சிறிய, இலகுவான மற்றும் அதிக ஸ்டெல்த் அம்சங்கள் கொண்ட அடுத்த தலைமுறை ஏவுகணையை உருவாக்கும் பணிகளும் வேகமாக நடந்து வருகின்றன. இந்த ஆயுதங்கள் இந்தியாவை ஒரு பிராந்திய சக்தியாக மட்டுமல்லாமல் உலகளாவிய இராணுவ சக்தியாகவும் நிலைநிறுத்துகின்றன. ஆயுதங்கள் என்றால் அது வெறும் ஏவுகணைகளும் விமானங்களும் மட்டுமல்ல, சில நேரங்களில் போரின் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் மனிதனின் மனதுதான். ஒரு வீரரின் மன உறுதியை குலைப்பது, எதிரி நாட்டு மக்களின் சிந்தனையை மாற்றுவது அல்லது ஒரு தனிநபரை தங்களுக்கு சாதகமாக செயல்பட வைப்பது போன்ற நோக்கங்களுக்காக மனதை கட்டுப்படுத்தும் ஆயுதங்களை உருவாக்கும் முயற்சிகள் பனிப்போர் காலத்திலிருந்தே நடந்து வருகின்றன. இதற்கு மிக அதிர்ச்சிகரமான உதாரணம் அமெரிக்காவின் CIA நடத்திய MK Ultra என்ற ரகசிய திட்டம். 1953 முதல் 1973 வரை நடந்த இந்த திட்டத்தின் நோக்கம் மனிதர்களின் மனதை கட்டுப்படுத்தி அவர்களிடம் இருந்து உண்மைகளை வரவழைப்பதற்கான வழிகளை கண்டுபிடிப்பதுதான். இதற்காக LSD, LSD போன்ற சக்தி வாய்ந்த போதை மருந்துகள், ஹிப்னாசிஸ், மனரீதியான சித்திரவதைகள் மற்றும் உணர்வுகளை முடக்கும் சோதனைகள் என பல கொடூரமான முறைகள் பயன்படுத்தப்பட்டன. இந்த சோதனைகள் பலவும் அமெரிக்க மற்றும் கனடா நாட்டு மக்கள், மனநல நோயாளிகள், கைதிகள் என பலரின் அனுமதியில்லாமல் அவர்களுக்கே தெரியாமல் நடத்தப்பட்டன. 1973 CIA இயக்குனர் இந்த திட்டம் தொடர்பான பெரும்பாலான ஆவணங்களை அழித்துவிட்டார். ஆனாலும் தப்பித்த சில ஆயிரம் ஆவணங்கள் இந்த கொடூரமான திட்டத்தின் உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தன. எதிரி நாடுகளுக்கு எதிராக வெற்றி பெற வேண்டும் என்ற பெயரில் ஒரு ஜனநாயக நாடு தனது சொந்த மக்களையே சோதனை எலிகளாக பயன்படுத்தியது வரலாற்றின் ஒரு இருண்ட பக்கமாகும். இதுபோன்ற திட்டங்கள் அதிகாரப்பூர்வமாக நிறுத்தப்பட்டுவிட்டதாக கூறப்பட்டாலும் மின்காந்த அலைகள் அல்லது ஒலி அலைகளை பயன்படுத்தி மனித நடத்தையை மாற்றியமைக்கும் ஆய்வுகள் இன்றும் ரகசியமாக நடக்கக்கூடும் என்ற சந்தேகம் வலுவாகவே இருக்கிறது. எதிர்கால போர்கள் எவ்வளவு விசித்திரமாகவும் பயங்கரமாகவும் இருக்கக்கூடும் என்பதற்கு இது ஒரு எச்சரிக்கை மணி.
சில நேரங்களில் ஒரு இராணுவ சாதனத்தை விட ஒரு இராணுவ நடவடிக்கையே மிகப்பெரிய அதிர்ச்சியை தரக்கூடிய ஆயுதமாக செயல்படும். அதற்கு இந்திய வரலாற்றிலேயே ஒரு மிக முக்கியமான உதாரணம் இருக்கிறது. அதுதான் ஆபரேஷன் போலோ. 1947 இல் இந்தியா சுதந்திரம் அடைந்தபோது பெரும்பாலான சமஸ்தானங்கள் இந்தியாவுடன் இணைந்தன. ஆனால் ஹைதராபாத் நிஜாம் தனது பரந்து விரிந்த செல்வந்த ராஜ்யத்தை ஒரு தனி நாடாக வைத்திருக்க ஆசைப்பட்டார். இந்தியாவின் இதயப் பகுதியிலேயே ஒரு தனி நாடு உருவாவது நாட்டின் பாதுகாப்புக்கும் ஒற்றுமைக்கும் பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் என்று இந்திய அரசு கருதியது. போதாத குறைக்கு நிஜாமின் படைகளுடன் ரசாக்கர்கள் என்ற தனியார் ஆயுதக் குழுவும் ஹைதராபாத்தில் இந்து மக்கள் மீது கடுமையான வன்முறையை கட்டவிழ்த்துவிட்டது. பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் தோல்வியடைந்த நிலையில் அப்போதைய உள்துறை அமைச்சர் சர்தார் வல்லபாய் படேல் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்தார். செப்டம்பர் 13, 1948 அன்று இந்திய இராணுவம் ஆபரேஷன் போலோ என்ற பெயரில் இராணுவ நடவடிக்கையை தொடங்கியது. இது காவல்துறை நடவடிக்கை என்று அழைக்கப்பட்டாலும் உண்மையில் அது ஒரு முழுமையான இராணுவ தாக்குதல். வெறும் 5 நாட்களில் இந்திய படைகள் ஹைதராபாத் இராணுவத்தை முழுமையாக தோற்கடித்தன. செப்டம்பர் 17 அன்று நிஜாம் சரணடைந்தார். ஹைதராபாத் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. இந்த துரிதமான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கை உலகையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ஒரு நாட்டின் அரசியல் வரைபடத்தை மாற்றி எழுத இராணுவ சக்தி எப்படி ஒரு அதிர்ச்சி ஆயுதமாக பயன்படுத்தப்படலாம் என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த வரலாற்றுச் சான்று. இந்த அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருந்தால் மறக்காமல் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த காணொளியில் நாங்கள் எந்த ரகசியத்தை அம்பலப்படுத்த வேண்டும் என்பதை கமெண்டில் தெரிவியுங்கள். உங்கள் கருத்துகள் எங்களுக்கு மிகவும் முக்கியம். இன்று நாம் பார்த்தது ஒரு சிறிய சாம்பிள்தான். ரேடார்களின் பார்வையில் இருந்து தப்பிக்கும் ஸ்டெல்த் விமானங்கள் முதல் ஒலியை விட பல மடங்கு வேகத்தில் பாயும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் வரை, இந்தியாவின் வளர்ந்து வரும் இராணுவ தன்னம்பிக்கை முதல் மனித மனதையே ஆயுதமாக்கும் கொடூரமான திட்டங்கள் வரை இராணுவ தொழில்நுட்பத்தின் எல்லைகள் கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு விரிவடைந்து செல்கின்றன. போர்க்களங்கள் மாறிவிட்டன. இனி போர்கள் இரும்பால் மட்டுமல்ல, எண்ணங்களாலும் வேகத்தினாலும் கண்ணுக்கு தெரியாத சக்திகளாலும் நடத்தப்படும். மனிதகுலத்தின் எதிர்காலம் இந்த ரகசிய ஆயுதங்கள் யார் கையில் இருக்கின்றன என்பதை பொறுத்துதான் அமையும். இந்த தொழில்நுட்பங்கள் பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படுமா அல்லது மனிதகுலத்தின் அழிவிற்கு காரணமாக அமையுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.